உலகெங்கிலும் நடக்கும் முக்கிய நிகழ்வுகளை குறுஞ்செய்தி வடிவத்தில் தெரிந்து கொள்ள ஆதன் செயலியை டவுன்லோட் செய்யுங்கள். ஆதன் செயலியை டவுன்லோட் செய்ய டிஸ்கிரிப்ஷனில் உள்ள லிங்கை கிளிக் செய்யவும்.
Aadhan Aanmeegam நேயர்களுக்கு வணக்கம். நான் லதா சுப்பிரமணியம். முக்கிய நிகழ்வுகளை குறுஞ்செய்தி வடிவத்தில் தெரிந்து கொள்ள ஆதன் செயலியை டவுன்லோட் செய்யவும். ஆதன் செயலியை டவுன்லோட் செய்ய டிஸ்கிரிப்ஷனில் உள்ள லிங்கை கிளிக் செய்யவும். அனைவருக்கும் இனிய தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். நம்மளுடைய கன்னிராசி லக்னக்காரங்களுக்கு இந்த வருடம் எப்படி இருக்க போகுது?
பொதுவாகவே ஒன்பதாம் இடத்துல குரு இருந்து ஐந்தாம் பார்வையா பார்க்கிறார். ஸ்தான பலமும் இருக்கு, பார்வை பலமும் இருக்கு. அப்படிப்பட்ட இவங்களுக்கு கடந்த காலத்துல ஏற்பட்ட அனுபவங்களை மனசுல வச்சுங்க.
ம்.
இந்த காலத்தை அதை சுயமா நீங்க சிந்திச்சு செயல்படுங்க. இது ஒரு அனுபவிக்க வேண்டிய காலம். வருமானங்கள் வரும், மன நிம்மதி வரும், திருமணம் நடக்கும், குழந்தை பாக்கியம் கிடைக்கும், வீடு கிடைக்கும். இப்படி சுப பலன்களா அடுக்கிக்கிட்டே போலாம். உடல் ஆரோக்கியம் வரும். அதே நேரத்துல வயிறு, கர்ப்பப்பை சம்பந்தமான பிரச்சனைகள், கேஸ்ட்ரிக் ட்ரபுள், அல்சர் சம்பந்தமான பிரச்சனைகள் பெண்களுக்கு இருக்கும். முதல் பாதியில வந்து உங்களுக்கு விரயங்கள் நிறைய இருக்கும்.
ம்.
பிற்பாதியிலும் அது இருக்கும்போது எப்படி இஎம்ஐ கட்ட போறீங்க, எப்படி இதை சமாளிக்க போறீங்க? ஆகவே நிதானமாக முடிவெடுத்து இந்த காலகட்டத்தில் பண்ணீங்க அப்படின்னா கன்னி ராசிக்காரர்களுக்கு அற்புதமான வருஷங்க. வேலையாகட்டும், தொழிலாகட்டும், உடல் ஆரோக்கியமாகட்டும் எல்லாமே செம்மையா செய்யலாம். குலதெய்வ வழிபாடும் பித்திருக்களுக்கு தர்ப்பணமும் நீங்க செஞ்சுக்கிட்டு வந்தீங்கன்னா இந்த ஆண்டு சுபமான ஆண்டாக இருக்கும். வாழ்க வளமுடன். All the best.
இந்த குரு பெயர்ச்சிக்கு அப்புறம் குறிப்பா பெண்களுக்கு என்ன மாதிரியான ஒரு மனநிலை இருக்கும்?
உடல் ஆரோக்கியம் பாதிக்கும், திருமண வாழ்க்கை கை கொடுக்கும், குழந்தை பாக்கியம் கிட்டும்.
உம் உம் குழந்தைக்கா வெயிட் பண்ணிட்டு இருக்கவங்களுக்கு
ஆனா இது எல்லாம் நான் சொல்றது என்ன, செலவு செலவு செலவு.
ஓகே,
சுபம் ஏற்படும்னு நான் சொன்னேன், ஆனா செலவும் கூட வந்துகிட்டே இருக்கு.
சுப செலவா ஆயிடும்.
சுப செலவா இருக்கும். ஆனா வருஷ கடைசியில இதெல்லாம் கட்டி ஆகணுமே.
ஆமா ஆமா,
அப்போ நிறைய உழைக்க போறீங்க, நிறைய செலவு பண்ண போறீங்க, அதற்கான வருமானம் வரப்போகுது. ஆனா அளவோட செஞ்சால் வளமோடு வாழலாங்கிறதா சின்ன ரகசியம்.
அருமை அருமை சார். சார், இப்ப வந்து கன்னிராசி லக்னக்காரங்களுக்கு அவங்க ராசியிலே கேது உட்கார்ந்து இருக்காங்க. சோ தொழில், உத்தியோகம், இன்வெஸ்ட்மெண்ட்ஸ் இதெல்லாம் எப்படி இருக்க போகுது?
ராசியில கேது இருக்காருன்னா நமக்கு என்ன கவலை?
ம்
நமக்கு நம்ம ராசி அதிபதி புதன் எப்படி இருக்காரு?
ஆ
அவர் நீச்சபங்கமா தானே இருக்காரு.
ம்
இப்ப நம்ம உள்ளூர்ல பிழைக்க முடியல, பரவாயில்ல, எங்க ஊர் கிராமத்து பக்கம் நான் பிழைக்க முடியல, நான் திருநெல்வேலிக்காரன், என்னால அங்க இருக்க முடியல, சென்னையில வந்து நான் பிழைச்சிக்கிறேன் இல்லையா?
ம்
அந்த மாதிரி என் ஊர்ல இருக்க முடியலன்னா நான் வெளி மாநிலம் போறேன், வெளிநாடு போறேன், அங்க போய் பிழைச்சுக்கிறேன்.
இடமாற்றம் நல்லா இருக்குங்கிறீங்க.
அவங்களுக்கு வாழ்க்கை நல்லா இருக்க போகுதுங்கிற கன்னிராசிக்காரங்களுக்கு வெளிநாட்டுல போய் வேலை பார்க்கக்கூடிய யோகம் கிடைக்க போகுது, வெளிநாட்டு தொடர்புடைய பிசினஸ் பண்ற யோகம் கிடைக்க போகுது.
ம்
பாக்கியாதிபதியும் ராசியாதிபதியும் ஒண்ணு சேர்ந்து ஏழாம் இடத்துல உட்கார்ந்துருக்காங்க. அப்படி உட்கார்ந்துருக்காங்கன்னா வாழ்க்கையை உயர்த்திடுமா? அப்போ ஒரு சந்தேகம் வருது. நம்ம படிச்ச ஆட்கள் பாருங்க, சில பேருக்கு ஒரு சந்தேகம் வரும், எங்க இந்த கன்னிராசிக்காரங்களுக்கு இந்த மீனம் பாதகமாச்சே, அங்க போய் தானே ரெண்டு உட்கார்ந்துருக்கு அப்படின்னா, நீங்க தொழிலை செய்யும் போது யார்கிட்ட கூட்டு வைக்கலாம், யார்கிட்ட வைக்க கூடாது.
ம் ம்
இந்த ஆளு கூட்டாளியா இருக்கலாம், இவன் இருக்கக்கூடாது, பார்த்து ஆளை தேர்ந்தெடுங்க.
ம்.
எந்த யாரோட பிசினஸ் பண்ணலாம் பண்ணக்கூடாது பார்த்து தேர்ந்தெடுத்தீங்கன்னா உங்களுக்கு பிசினஸ் சூப்பரா போகும். நீங்க சரியில்லாத ஆளை தேர்ந்தெடுத்தீங்கன்னா அங்க சிக்கலாகும். சரிங்களா? இது ஒரு பக்கம். ரெண்டாவது, குரு பார்க்கிறார் பாருங்க இந்த வருஷம் அவர் பெரிய அளவுக்கு நல்ல வேலை வாய்ப்பு கிடைக்கக்கூடிய யோகம் இருக்கு. நல்ல இன்டர்வியூ அட்டன் பண்ணுவாங்க. பிசினஸ்ல அஞ்சாம் இடத்தையும் வர அவர் பார்க்க போறாரு. அப்போ உங்களுக்கு வந்து பெரிய அளவுக்கு வளர்ச்சியை பிசினஸ்ல கொடுப்பாரு. குரு பார்க்கிற இடம் வளரும்மா.
ம்.
நோய் ஸ்தானத்தை பார்த்தா நோயை வளர்த்து விட்டுருவாரு, அது வேற.
ம், ம், ம்.
இங்க வந்து பிசினஸ பாக்குறாருன்னா பிசினஸ வளர்ப்பாரு.
ம்.
அப்போ உங்களுக்கு வந்து பிசினஸ்ல நல்ல முறையில உங்களுக்கு வருமானம் வரப்போகுது. பிசினஸ் செழிப்பீங்க, ரொம்ப நல்லா இருக்கும். வேலை வாய்ப்பும் நல்லா இருக்கு, பிசினஸும் நல்லா இருக்கு. அப்ப பெரிய செலவாய் போச்சுன்னா அந்த வருஷம் என்ன பண்றதுன்னா, கன்னிராசிக்காரங்களுக்கு இந்த வருஷம் ஆதாயமும் அஞ்சு விரயமும் அஞ்சு அப்படின்னு கேட்டீங்கன்னா, நல்ல முதல்ல நம்ம மிதுனத்துக்கு சொன்ன மாதிரி தான் இதுவும். நீங்க எவ்வளவு செலவு பண்ணாலும் கவலைப்படாதீங்க, அந்த அளவுக்கு உங்களுக்கு வருமானம் வந்துரும். தைரியமா இருந்துக்கிடுங்க இந்த வருஷம். இந்த வருஷத்தை பொறுத்த வரைக்கும் உத்தர நட்சத்திரத்துல பிறந்தவங்க ஐயப்பனை கும்பிடுங்க, வாழ்க்கை நல்லா இருக்கும். அஸ்த நட்சத்திரத்துல பிறந்துட்டீங்களா வரதராஜ பெருமாளை போய் கும்பிடுங்க, ரொம்ப நல்லா இருப்பீங்க. சித்திரை நட்சத்திரத்துல பிறந்தவங்க எங்க ஏதாவது ஒரு பக்கத்துல இருக்கக்கூடிய கோயில்ல போய் அம்மன் வழிபாடு செய்துட்டு வாங்க. முடிஞ்சா காஞ்சி காமாட்சியை கும்பிடுங்க, உங்க வாழ்க்கை ரொம்ப சூப்பரா இந்த வருஷம் அமையும்.
அருமை, அருமை, ரொம்ப அழகா சொன்னீங்க சார். கல்வித்துறை பொறுத்த வரைக்கும் இந்த கன்னி ராசி லக்னக்காரங்களுக்கு எப்படி இருக்க போகுது? ஏன்னா புதனோட வீடு, படிப்புனாலே புதன் அப்படின்னு உங்களை நீங்க சொல்லியிருக்கீங்க. சோ எப்படி இருக்க போகுது?
இன்கம்ப்ளீட்டா இருக்கக்கூடிய விஷயங்கள் எல்லாம் அந்த வருஷம் வந்து கம்ப்ளீட் பண்ணிடுவாங்க.
ம், ம்.
ஏதாவது ஒரு எய்ம் வச்சிருப்பாங்க, நான் இதை வந்து எக்ஸிக்யூட் பண்ணணும், அதற்கு வந்து இப்போ வந்து பேஸ் போடலாம். ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கு. ஏன்னா குரு பார்வை வந்து ஒன்பதாம் இடம். ஒன்பதாம் இடங்கிறது குருவுக்கு வந்து மற்ற எந்த கிரகங்களுக்குமே இந்த மாதிரி ஒரு பழமொழி கிடையாது. இப்போ ஓடி போனவனுக்கு ஒன்பதுல குரு அப்படின்னு சொல்லி நமக்கு குருவுக்கு ஒன்பதாம் இடத்துக்கு ஒரு பழமொழியே இருக்கு.
ஒன்பது. ம்.
அப்போ எவ்வளவு ஸ்பெஷல் பாருங்க.
ம்.
அப்போ கன்னிராசிக்கு வந்து இப்போ டைம் வந்து ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கு.
ம்.
கல்வி சம்பந்தமா புதிய முயற்சிகள் வெற்றி பெறும். ஏற்கனவே இருக்கக்கூடிய ப்ராப்ளம் எல்லாமே சரியாயிடும்.
ம்.
மேற்படிப்பு இவங்க என்ன எய்ம் பண்றாங்களோ அது கண்டிப்பான முறையில கிடைக்கும். அது மாதிரி இந்த பேங்கிங் செக்டார்லாம் ட்ரை பண்ணிட்டு இருப்பாங்க வேலைக்கு, அவங்களுக்குலாம் இப்போ ரொம்ப அற்புதமான ஒரு நேரம், ரொம்ப ரொம்ப சிறப்பாக இருக்குது.
ம்.
தேவையான நேரத்துல தேவையான மனுஷால்ட்டேருந்து தேவையான உதவிகள் கிடைக்கும்.
இந்த மெடிக்கல் ஃபீல்ட்ல இருக்கிறவங்க, டாக்டர் ஆகிறதுக்கு அந்த எக்ஸாம்ஸ்லாம் எழுதிட்டு இருக்கிற குழந்தைங்களுக்கு அவங்களுக்குலாம் எப்படி இருக்கும்? இந்த
ஹையர் ஸ்டடீஸ் ட்ரை பண்ணிட்டு இருப்பாங்க, எம்பிபிஎஸ் முடிச்சுட்டு எம்டிஎம்எஸ் போகணும்னு சொல்லி ட்ரை பண்ணிட்டு இருப்பாங்க.
எம்பிபி ம். ம்.
அவங்களுக்கு இந்த வருஷம் வந்து மிகப்பெரிய ஒரு அதிர்ஷ்டமான ஒரு வருஷமா கண்டிப்பான முறையில இருக்கும்.
சரி சார், இப்போ வந்து நீங்க கன்னி ராசி லக்னக்காரங்களுக்கு பொதுவா அதே மாதிரி தான் இந்த விஷயங்கள்லாம் தவிர்த்துருங்க, பொதுவா இதெல்லாம் உங்களுக்கு சக்சஸா இருக்கும் அப்படின்னா எந்த மாதிரி விஷயங்கள்?
இப்போ கன்னிராசியை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா குரு பகவான் அவர் சொன்ன மாதிரி ஒன்பதாம் இடத்துல இருந்து ராசியை பார்க்கறாரு, மூன்றாம் இடத்தை பார்க்கறாரு, அஞ்சாம் இடத்தை பார்க்கறாரு.
இப்போ குரு பார்வையில வரக்கூடிய பலம், ஆனா கன்னிராசிக்கு அந்த பலம் எந்த அளவுக்கு வேலை செய்யும், அதான் கொஸ்டின்.
ம் ம் ம்
ஏன்னா ஜோதிடத்துல விதிகளை விட விதி விலக்குகள் வந்து அதிகம். ஸோ அதனால ஸ்டாண்டர்டா ஒரு விதி எடுத்து அப்படியே பொருத்த முடியாது. ஆக கன்னிராசியை பொறுத்த வரைக்கும் பாத்தீங்கன்னா ரெண்டு கலந்த மாதிரி பலனை செய்வார். ஒண்ணு என்னன்னு கேட்டீங்கன்னா நல்ல எண்ணங்கள், குரு சம்பந்தப்பட்டாலே நல்ல எண்ணங்கள் வந்துடும், தெய்வத்தின் மீது பக்தி வரும். இது வரைக்கும் சாமியே இல்லைன்னு சொன்னா சாமியை வேரோட பிடுங்குவோம். ஸோ இதெல்லாம் இருக்கும்.
ம்
ஆனா அதே சமயத்துல சில தடுமாற்றங்கள், அதாவது கை கெட்டினது வாய் கெட்டாம கொஞ்சம் இலக்கடிக்கிறது, கொஞ்சம் தடைகள் தாமதத்தை ஏற்படுத்துறது, அப்பாக்கும் பையனுக்கும் உள்ள உறவுகள்ல விரிசலை உண்டாக்குறது, இல்ல அப்பா இருக்கிற இடத்த விட்டு பையனை டிரான்ஸ்ஃபர் பண்ணி வேற ஊருக்கு தள்ளி வைக்கிறது, அதுல கூட நல்லதுதான் இருக்கும். ஏன்னா குரு வந்து நல்லதை மட்டும் செய்ய கடமைப்பட்டவர். இந்த கன்னியை பொறுத்த வரைக்கும் ஏழாம் இட அதிபதி குரு வந்து அவர் நல்லது இல்லை, இருந்தாலும் கூட தன்னுடைய சுபாவத்துல அவர் நல்லவருங்கிறதுனால கெடுதலுடைய பலனை அதிகமா செய்யாம நல்ல பலன்களை குறைச்சு செய்வார். ஒண்ணு. ரெண்டாவது, மூன்றாம் இடத்தை குரு பார்ப்பார். அதனால இவங்க எடுக்கக்கூடிய எல்லா புதிய முயற்சிகள், புதிய வியாபாரம் தொடங்க போறேன், புதுசா வந்து வேலையை தேட போறேன், புதுசா வந்து நான் ஏதாவது படிக்க போறேன், இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாத்துக்குமே கன்னிராசிக்கு வந்து நல்ல காலமா இருக்கு. அதர் பிளானட்ஸ் நீங்க வேற இதெல்லாம் எடுத்தீங்கன்னா ஆறாம் இடத்துல சனி இதெல்லாம் கூட நல்ல இதுவா இருக்கு.
ம் ம் ம்
அதை தவிர பஞ்சமஸ்தானத்துல வந்து குரு பாக்குறதுனாலையும் கூட அஞ்சாம் இடத்துல வந்து இருக்கக்கூடிய குரு பார்வை வந்து ரொம்ப விசேஷமான பார்வை. அவருடைய ஒன்பதாம் பார்வையா அவங்களோட அஞ்சாம் இடத்தை பாக்குறது நிறைய விஷயங்கள்ல கன்னிராசிக்கு வந்து பாசிட்டிவா தான் இருக்கு. இது வந்து நெகட்டிவா வந்து சொல்லவே முடியாது. கொஞ்சம் நெகட்டிவிட்டி இருக்கு. எந்த மாதிரி விஷயங்கள்னா கொஞ்சம் அதீதமா தனக்கு தெரியாத விஷயங்களை வந்து முன்னோக்கி தெரிஞ்ச மாதிரி போய் பண்றது வேலை வந்து பண்ணக்கூடாது.
ம்
பொதுவாகவே கன்னிராசிக்காரர்கள் வந்து கழுவுற மீன்ல நழுவுற மீன்ல அழுவுற மீன் இவங்க. சோ இதை ஜாக்கிரதையா ஹேண்டில் பண்றதுல அவங்களுக்கு இன நிகர் அவங்க தான். இந்த நேரத்துல இன்னுமே ஜாக்கிரதையா இருக்கணும். அட்வான்ஸ்டா என்னன்னா புதிய விஷயங்கள்ல ஈடுபடும் போது ரொம்ப பதுவிசா ரொம்ப நிதானமா ஒரு தடவைக்கு பத்து தடவை யோசிச்சு நாலு பேரை ஒப்பீனியன் கேட்டு பெத்தவங்களுடைய ஒரு கன்சல்டேஷனோட பண்றது நல்லது.
சரி, இது சீனியர் சிட்டிசன்ஸ் பொறுத்த அளவுக்கு, ஏன்னா பாக்குறவங்க எல்லாரும் வந்து நம்ம யங்ஸ்டர்ஸ் மிடில் ஏஜை பத்தி பாக்குறோம். அந்த வயதோதியர்கள் அந்த சீனியர் சிட்டிசன்ஸ்க்கெல்லாம் எப்படி இருக்க போகுது?
அதாவது கன்னிராசியில இருக்கக்கூடிய சீனியர் சிட்டிசன்ஸ் எடுத்தீங்கன்னு சொன்னாலே உடல் ஆரோக்கியத்துல நல்ல தேக வளர்ச்சி இருக்கும், ஆரோக்கியத்துல மேம்பாடு இருக்கும், ஒரு சட்டில் ஆகும். இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் வந்து சில டிசீஸ்னால பாதிக்கப்பட்டிருப்பாங்க, அதோடைய தாக்கம் அதிகமா இருந்திருக்கும்.
ம் ம்
இப்போ வந்து அந்த தாக்கம் கம்மியாகும், அவங்களோட வைட்டல்ஸ் எல்லாம் ஸ்டெபிலைஸ் ஆகும். ஃபார் எக்ஸாம்பிள் பிபியா இருக்கட்டும், ஒரு சுகரா இருக்கட்டும், இல்ல ஒரு ஹார்ட் இதுல இருக்கிறவங்களா இருக்கட்டும், அதெல்லாம் கொஞ்சம் ஸ்டெபிலைஸ் ஆகும். ஹார்ட் பம்பிங்கா இருக்கட்டும், இல்லை ஒரு சுகர் ஒரு டயபிட்டிஸோட ஸ்கோரா இருக்கட்டும், எல்லாமே ரெகுலரைஸ் ஆகி ரிவிட்டலைஸ் ஆகி வர மாதிரியான ஸ்டேஜில் அவங்க இருப்பாங்க. ஸோ கொஞ்சம் நிம்மதி, கொஞ்சம் பசங்களால ஆதரவு. ஏன்னா அஞ்சாம் இடத்தை குரு பாக்குறதுனால புத்தர்களுடைய அனுகூலம்.
ம் ம்.
ஒரு அப்பா அம்மாக்கள் யாருமே வாழ்க்கையில ஜெயிச்சானாலும் எப்படி தெரியும்? கடைசி காலத்துல உங்க பசங்க நல்லா இருக்காங்களா இல்லையா, அதை வச்சுதான் உங்க ரிசல்ட், ப்ராக்ரஸ்க்கு ரிப்போர்ட். நீங்க அது வரைக்கும் உங்க வாழ்க்கையில நீங்க எம்டிஆ இருக்கலாம், சிஇஓ இருக்கலாம், டசன்ட் மேட்டர். ஸோ நீங்க கடைசியா உங்களை லாஸ்டா நீங்க கோட்டை யார் முதல்ல தொடுறாங்கன்றதான முக்கியம், முதல்ல யார் வேகமா ஓடுறாங்கன்றது முக்கியம் இல்லையா? அந்த வகையில நீங்க வந்து கன்னிராசி நேயர்களுக்கு கடைசியா அந்த ரிப்போர்ட் கார்டு இவங்களுக்கு நைன்டி அவுட் ஆஃப் ஹண்ட்ரட் பர்சன்டா இருக்கு.